தட்சணமாற நாடார் சங்கத்துக்கு எப்படி இந்த பொறுப்புக்கு எப்படி, அதாவது மூன்றாவது முறையாக வந்திருக்கிறார், எப்படி இது முடிகிறது? முக்கியமா எப்ப பாருங்க அவர் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். யார்கிட்ட எனக்கு தெரிஞ்சு கோவப்பட்ட மாதிரியே தெரியல. ஸோ அவருடைய அணுகுமுறை, அப்புறம் கடின உழைப்பு, எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதை திறம்பட செயல்படுத்தக்கூடிய ஒரு திறமை. இப்ப காமராஜர் மார்க்கெட் ஆகட்டு, இப்ப நம்ம வெண்ணிமலை முருகன் கோயிலுடைய 10வது திருநாள் அந்த நிகழ்ச்சிகளாகட்டு, இப்பொழுது வியாபாரிகள் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பிலே மாநில அளவிலே சென்று கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் அவருடைய விடாமுயற்சி, அறிவை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை, கடின உழைப்பு, எல்லோருடையும் ஒரு சிரித்த முகத்துடன் பழகக்கூடிய ஒரு தன்மை. அதாவது பணக்காரன், ஏழை, படிச்சவன், படிக்காதவன் அப்படின்னு கிடையாது, எல்லார்ட்டையும் அவ்வளவு அழகா பழகுறார்.
என்ன பேசுறேன்னு தெரியல. அதாவது நம்ம பாவூர்சத்திரம் வணிகர் சங்கங்களும் சரி, நம்ம ஆர்.கே. காளிதாஸ் அண்ணாச்சும் சரி, நம்ம பாவூர்சத்திரத்துக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள், அது ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, நமக்கு சாலை போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த வணிகர் நம்ம அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா தேவை வந்து ரயில்வே துறை ரொம்ப முக்கியமா தேவை. அடுத்து வந்து சாலை போக்குவரத்து வந்து ரொம்ப முக்கியமா தேவை. பாலக்காடு போய்கிட்டு இருக்கு. அந்த வண்டி நம்ம வணிகர்களுக்கு, நம்ம பாவூர்சத்திரம் சுற்றுவட்டார மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள வண்டி. அந்த வண்டி வந்து நின்று போச்சுது. அப்ப அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு வந்து அவ்வளவு பெரிய ஒரு விழா நடத்தணும். அப்ப காளிதாஸ் அண்ணாச்சி தெரியும், அவ்வளவு பேர் அண்ணாச்சி தலைமையில வச்சு நடத்தினோம். ஏகப்பட்ட பேரு அதுல கலந்துகிட்டோம். சால்வைகள்லாம் பாத்தீங்கன்னா கோயில் திருவிழாவில வந்து சாமிக்கு வந்து இது பண்ணுவாங்கல்ல, சாமி ஆடுறவங்களுக்கு அவ்வளவு சால்வைகள் அந்த இதுல. அப்பந்தான் நம்ம அமைப்பு இவ்வளவு ஒரு வலிமையான ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்ப சென்னைக்கு வந்து வாரத்துல 3 நாள் ரயில் இருக்கு. அதை தினசரி ஆக்குறதுக்கான ஒரு முயற்சிகள் கடும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பெங்களூருக்கு வண்டி வேணும்னு சொல்லி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஈரோடு வண்டிலாம் பாத்தீங்கன்னா இப்ப ஏபி ஸ்டோர் அண்ணாச்சியோட பையன் நேற்றுக்கு ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு இந்த ஈரோடு வண்டியெல்லாம் நம்ம பாவூர்சத்திரத்துக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். காலையில வந்து திருச்செந்தூர் போறதா இருக்கட்டும், மதுரை.
சந்தோஷம். மேடையில் ரொம்ப பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு விடக்கூடாதுன்னு பேசிட்டேன். அதே மாதிரி நம்ம கோவில் செல்வராஜன் அப்படிதான். அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே ஒரு எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரு நல்ல உள்ள நல்ல எண்ணங்கள் உள்ள அந்த அதான் நம்மளுடைய வளர்ச்சி. அதை நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் சால்வை அணிவிக்கிறவங்க வரிசையா சால்வை அணிவிக்கலாம். இரவு விருந்து இருக்கு, லைவ் கிச்சன் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா பொறுமையாகவும் ருசிச்சு இரவு விருந்த.